வணக்கம், நான் உங்கள் கவிராஜா. இது சவுத் வாய்ஸ். இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம ஏ ஆர். ரஹ்மான், சாய்ராபானு அவங்களுடைய விவாகரத்து விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏ ஆர். ரஹ்மான், சாய்ரா இவங்களோட விவாகரத்து மேற்று தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் சாய்ரா அவங்க வழக்கறிஞர் வந்தனா மூலம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பல ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏ.ஆர். ரஹ்மானிடம் இருந்து பிரியும் இந்த கடினமான முடிவை நான் எடுத்திருப்பதாக அவங்க வழக்கறிஞர் மூலம் சொல்லியிருந்தாங்க. மேலும் அவங்க அவர்களுடைய உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்ச்சி ரீதியான அழுத்தத்திற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒருவர் மீது ஒருவர் அவர்களின் ஆழமான அன்பை வைத்திருந்தாலும் பதற்றங்களும் சிரமங்களும் அவர்களுக்கிடையே தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியை உருவாக்கிவிட்டது. இந்நேரத்தில் எந்த தரப்பாலும் இந்த விரிசலை சரி செய்ய முடியாது. வலி மற்றும் வேதனையில் சாய்ரா இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய வழக்கறிஞர் வந்தனா ஷா அவர்கள் நேற்று இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் இந்த கடினமான அத்தியாயத்தை கடக்கும் இந்நேரத்தில் தன்னுடைய பிரவேசியை மதிக்குமாறு அவர் மக்களிடம் கேட்டுக்கொள்கிறார். பொதுமக்களிடம் என்னுடைய பிரவேசியை மதிங்க, நான் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வழக்கறிஞர் மூலம் திரு ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களின் மனைவி திரு சாய்ராபானு அவர்கள் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஊடகமெல்லாம் இது ஒரு செய்தி காட்டு தீயாக பரவி இன்றைய தமிழர்கள் மக்கள் மனதில் மட்டுமல்லாமல் இந்திய மக்கள் அனைவரிடத்திலும் ஒரு அதிர்ச்சி பேரலையை இது ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், திரு ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள், அவர் ஒரு சாதாரண இசையமைப்பாளராக நம்ம கடந்து போயிட முடியாது. 92இல் தொடங்கி இன்றைய காலகட்டம் வரை, குறிப்பாக 2000 வரை அவர் தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல இந்திய சினிமாவிலும் கோலோச்சி இருந்தார். அவர்களுடைய பாடல் அன்றைய காலகட்டம் அந்த கேசட்லாம் வரும்போது கடைகளில் அப்படியே க்யூவில் நின்று வாங்குவாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. அந்த ஜீன்ஸு, இந்தியன் இந்த படங்கள்லாம் வர அந்த காலகட்டங்களில் அவ்வளோ ஒரு ஆரம்பமே ஒரு இதுதான். ஒரு ரோஜா படத்தில் தொடங்கி வரிசலா பம்பாய் இப்படியான இது. அதனால தான் ஏ ஆர் ரஹ்மான் போது எல்லாருக்கும் துடிக்குது. ஏன்னா அவர் ஒரு தனிப்பட்ட முறையிலும் அவர் ஒரு ஒழுக்க சீலனாக பார்க்கப்பட்டவர். அவர் பர்சனலாக எப்படி இருந்திருந்தாலும் பார்வைகளுக்கு, மக்களுடைய பார்வைகளுக்கு அவர் ஒரு நல்ல மனிதர், தமிழரின் அடையாளம். ஆஸ்கார் விருது வாங்கும்போது அவர் தமிழில் பேசின விஷயமாகட்டும், அது விருதுகளில் அவர் வந்து ஆஸ்கார் விருது, கிராமி விருது, கோல்டன் குளோப் விருது, இப்படி வந்து ஏகப்பட்ட பெருமைகளை சேர்த்தவர். அதனால தான் நமக்கெல்லாம் வந்து நெஞ்சம் வந்து துடிக்குது, பதறுது, யோ ஏ ஆர் ரஹ்மான் லைஃப்பில் இப்படியா அப்படின்னு. பிறகு ஏ ஆர் ரஹ்மான் அவர் வந்து எக்ஸ் தளத்தில் அவரும் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதையும் படிக்கிறேன், கேளுங்க. நாங்கள் எங்கள் 30வது ஆண்டு திருமண வாழ்க்கையை பூர்த்தி செய்வோம் என்று எதிர்பார்த்திருந்தோம், நம்பியிருந்தோம். ஆனால் எதிர்பாராத ஒரு முடிவு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிற மாதிரி தான் இருக்குது அவருடைய எக்ஸ் தள பதிவு. அந்த நிலைமை, அந்த மனநிலைமைக்கு நான் தயாராகிட்டேன் அப்படிங்கிற அந்த இது இல்லாமல் அதை ஒரு வருத்தமாக அதை பதிவு பண்ணுற மாதிரி தான் அவருடைய இந்த பதிவு இருக்குது. உடைந்து போன இதயங்களின் வலியை கண்டால் கடவுளின் சிம்மாசனமும் நடுக்கம் பெறும் அப்படிங்கிறார். உடைந்து போன இதயங்களின் வலியை கண்டால் கடவுளின் சிம்மாசனமும் நடுக்கம் பெறும். உடைந்த துண்டுகள் மீண்டும் சேரவில்லை என்றாலும் நாங்கள் அர்த்தத்தை தேடுகிறோம். இந்த பலவீனமான அத்தியாயத்தை கடந்து செல்வதற்கு எங்களுக்கு பிரவேசியை கொடுக்கும் நண்பர்களுக்கு நன்றி என்றார். அவர்களுக்கும் அந்த தனிப்பட்ட சுதந்திரத்தை கொடுப்பதற்கு நன்றின்றார். இந்த விஷயத்தில், விவாகரத்து விஷயத்தில். பேர், புகழ், பணம் என்ன இல்லை, எல்லாத்தையும் சம்பாதிச்சிட்டாரு. அவருக்கு ஏன் இன்றைய காலகட்டம் என்பது ஒரு சராசரியான இந்த சூழல் என்பது ஒரு சராசரியான கேள்வியாக இருக்குது. என்கிட்டே நண்பர்களெல்லாம் நாங்கள் பேசிக்கும்போது அப்படி தான் பேசிக்கிட்டோம். நிறைய இவருக்கு ஏன் இப்போ 50 வயதை கடந்துட்டார், பணம் சம்பாதிச்சிட்டாரு, புகழ் சம்பாதிச்சிட்டாரு, இப்போ எல்லாமே இருக்கார் ஏன்னு. ஆனால் நம்ம ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வந்து என்னன்றதை நம்ம அலசி ஆராய முடியாது. ஏன்னா அது அவங்க மனசாட்சிக்கே வெளிச்சம். நமக்கு வந்து பார்வைக்கு வந்து இது தெரியும், அவ்வளோதான். அவங்க விவாகரத்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன மன கஷ்டம், எப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்க இருந்து இந்த முடிவெல்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியாது. ஏன்னா பொதுவெளியில் இப்போ சினிமா துறையில் வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும். சினிமா துறையில் இருக்கிறவங்க வந்து டக்குன்னு விவாகரத்து அப்படின்னு விடுவாங்க. அதை வந்து ரொம்ப ஜென்யூனாக அறிவிப்பு வெளியிடுவாங்க. ரொம்ப அப்படியே எதுவுமே நடக்காத ஒரு விஷயம் மாதிரி அப்படியே ஒரு ரொம்ப இதாக போகிற மாதிரி. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே எவ்வளோ பகைமை வளர்ந்துருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லியிருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சினிமாக்காரங்களை மட்டும் நம்ம ஏன் ரொம்ப இப்படி பார்க்குறோம்னா, அவங்க செலிப்ரிட்டி அவ்வளோதான். ஒரு நாளைக்கு கோர்ட்டில் 100 கேஸு, ஒவ்வொரு கோர்ட்லேயும் 100 கேஸுக்கு மேலே டைவர்ஸ் கேஸ் இருக்குது. இப்போ செலிப்ரிட்டின்றதுனால அவங்க விஷயத்தை நம்ம வந்து பெருசாக பேசுகிறோம். அதனால் இதை எல்லாமே எப்படி சொல்கிறது, ஒரு மாயை மாதிரி ஒரு விஷயந்தான். தமிழ் சினிமாவில் வந்து இப்போ ஏ ஆர் ரஹ்மான் கொடுத்துருக்கிற ஒரு இது ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு இப்படி ஒரு இது வரக்கூடாது. ஏன்னா ஏ ஆர் ரஹ்மான்லாம் நம்ம வந்து நம்ம ஒரு தமிழரின் அடையாளம், அவர் ஒரு இந்தியாவின் அடையாளம், உலகளாவிய இந்தியாவின் அடையாளம், இந்திய அளவில் தமிழரின் அடையாளம். ஒரு எங்கே போனாலும் ஒரு தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறவராக அவர் இருப்பார். அதனால தான் ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப வேதனையோடு நம்ம வந்து பகிர்றோம். தமிழ் சினிமாவில் வந்து ஏகப்பட்ட விவாகரத்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்திருக்கு ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து. ராதிகா இருக்காங்க இல்லையா, ராதிகா, இயக்குனர் பிரதாப் போத்தன், அவங்களுக்குள்ள திருமணமாகி டைவர்ஸ் ஆச்சு. பிறகு நம்ம உலகநாயகன் கமலஹாசன் இருக்கார். அவருக்கு வந்து முதல்ல ஒரு மனைவி வாணி கணபதினு சொல்லிட்டு அவங்க வந்து 1978லேருந்து 88 வரைக்கும் அவங்க ஒன்றா வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட டைவர்ஸு. அதுக்கப்புறம் சரியாவை திருமணம் பண்ணுறாரு, அப்புறம் அவங்களோட டைவர்ஸு. அதுக்கப்புறம் நம்ம ராமராஜன் நளினி இவங்களுடைய டைவர்ஸு, பார்த்திபன் சீதா அவங்க டைவர்ஸு, அப்புறம் இயக்குனர் செல்வராகவன் சோனியா அகர்வால் அவங்க டைவர்ஸு, யுவன் சங்கர் ராஜா சுஜன்யா, சைந்தவி நம்ம ஜிவி பிரகாஷ், இமான் மௌனிகா, இப்படி இது இசையமைப்பாளர் வாட்டம். இசையமைப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு 4 இசையமைப்பாளர்கள் இப்போ இந்த வரிசையில் வராங்க. நம்ம யுவன் சங்கர் ராஜா, ஜிவி பிரகாஷ், டி இமான், அடுத்து இப்போ ஏ ஆர் ரஹ்மான். இப்போ பாருங்கள், எவ்வளோ நடிகர்கள், எத்தனை இசையமைப்பாளர்கள், எல்லாருடைய லைஃப்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யுது. கடைசியாக சினிமா வட்டாரத்தில் நமக்கு கிடைச்ச தகவலின்படி இதுக்கு என்ன காரணம்னு விசாரிக்கிறப்ப ஒரு சிலர் ஒரு சில காரணம் சொல்கிறாங்க. அதில் என்ன உண்மைத்தன்மைன்றது முழுசாக நமக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து தொடர்ச்சியாக வெளிநாடுகளிலே தங்கியிருக்கிறதாகவும் சென்னை இவங்க ஒரு இடம் அவங்க ஒரு இடம்னு இருக்கிறதாகவும், இதில் வந்து ஏதோ சில மனக்கசப்புகள் அவங்களுக்குள்ளே உண்டாகி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதில் 100க்கு 100 உண்மைத்தன்மை கிடையாது. இது ஒரு செய்தி, இப்படியான ஒரு செய்தியும் இருக்கிறது. இதை தான் ஒரு குற்றச்சாட்டாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் லண்டனில் தான் மோஸ்ட்லி இருப்பார். இந்தியாவில் இருக்கிறத விட லண்டனில் தான் இருப்பார். அவங்க ஒன்றா இருந்ததை விட ஒரு தனியாக இவங்க தனியாக இருக்கிறது தான் நீண்ட நாட்களுக்குள்ளே இவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. அதனால தான் மீண்டும் அடுத்தொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. இது சவுத் வாய்ஸ். வணக்கம்.